Kesaria Textile Company இருந்து திருப்பி பிரின்ஸ் வந்திருக்கேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, silk saree நீங்க எப்படி மேனுஃபேக்சரிங் பண்றோன்னு. ஏன்னா தமிழ்நாடுல தான் சில்க் சாரியில மேனுஃபேக்சர்ஸ் இருக்கு, திருப்பூர்ல இருக்கு, அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் ஒரு ஒரு உங்களுக்கு நான் ட்ரூத்து சொல்றேன், உங்களுக்கு புரியறதுக்கு நான் ஒரு வார்த்தை சொல்றேன். Kesaria Textile Company இருக்கிற saree கலெக்ஷன்லையும் மற்ற ஒவ்வொரு ப்ராடக்ட்லையும் நமக்கு வந்து மேனுஃபேக்சர் கம்பெனி தான். நம்ம இங்கே தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம். அதுக்கு நம்ம ஸ்டாஃபை வச்சிருக்கோம். தமிழ்நாடுல இருந்து ஆந்திரா, கர்நாடகா, அங்கே அங்கே என்ன என்ன ஸ்டேட்ஸ் இருக்கோ அது அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு, அந்த மாதிரி பிரிண்ட் பண்றதுக்கு, அந்த மாதிரி கிரியேட் பண்றதுக்கு நமக்கு வந்து என்ன சொல்ல, நம்ம மேனுஃபேக்சரிங்ல ஸ்டாஃபை வச்சிருக்கோம். அது அவர் வந்து டிசைன் பண்ணுவேன். எங்களோட அதுக்கு உள்ள மெஷின்ஸ் இருக்கு. அது மேனுஃபேக்சரிங் பண்றதுக்கு ஒவ்வொரு மெஷின்ஸும் இருக்கு. ஸோ நம்ம தான் இது மேனுஃபேக்சரிங் பண்றோம். இன்னொரு ஹோல்சேல் கம்பெனிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணி சேல் பண்றதுக்கு நம்ம ஹோல்சேலர் கிடையாது, நம்ம ஹோல் மேனுஃபேக்சரர் தான். நம்ம தான் இந்த ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் சமைக்கிறது. ஓகே, ஸோ அந்த டவுட்டும் உங்களுக்கு முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ saree silk sarees நம்ம செக்ஷன்ல வந்திருக்கோம். silk sarees வந்து நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங், நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாயிலிருந்து இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எங்களோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் உங்களுக்கு தெரியும். ஸ்டார்டிங் ப்ரைஸ்ல இருந்து இப்போ கலெக்ஷனை நான் உங்களுக்கு டைரெக்டாக காமிக்கும் போது ரேட்டு வைஸ் நான் உங்களுக்கு காமிக்க மாட்டேன், நான் ரேட்டும் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு சாரியோட ரேட்டு வேணும்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம். தீபாவளி கலெக்ஷன்ல பாருங்க, அங்கே diwali collection வந்து இருக்கு. எல்லாமே ரேட் எழுதி இருக்கு, எல்லாமே ப்ரைஸ்ல எவ்வளோ பீஸு, எவ்வளோ செட்டு, பார்கோடு, ப்ராடக்டோட கோடு, டோட்டல் டீட்டெயில்ஸ் எழுதி இருக்கு. நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபாய் இந்த saree silk saree starting. அதில் காட்டன் சில்க் வரும், ஒர்கன்ஸா வரும், டிஷ்யூ சில்க் வரும், பனாரசி சில்க் வரும். இதெல்லாமே காட்டன் சில்கில் இருக்கிற செக்மெண்ட் தான். இந்த செக்மெண்ட்ல நான் காமிக்கிறது வந்து காட்டன் சில்க்கு தான். இது வந்து tissue saree, tissue saree and silk saree. இதுவும் சாஃப்ட் சில்க்கு. இது வந்து ஒர்கன்சா saree. பாருங்க, இந்த ஒர்கன்சா saree எவ்வளோ அழகா இருக்குன்னு. இதுல ஒர்கன்சா சாரின்னு சொல்லுவேன், இன்னொரு பேர் இருக்கு. அது என்ன என்ன பேருன்னு நீங்க கமெண்ட்ல எனக்கு சொல்லுங்க. இந்த சாரிக்கு இன்னொரு பேர் இருக்கு, நிறைய பேர் அந்த பேர்ல தான் இது அறியப்படுது. ஸோ இந்த சாரியோட இன்னொரு பேர் எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா எனக்கு அனுப்புங்க, கமெண்ட் போடுங்க. அண்டு சேம் டு சேம் அதுல இன்னொரு வெரைட்டி. இந்த சாரியோடையும் ஒர்கன்சா saree தான், ஆனா இதுல இன்னொரு பேர் இருக்கு. கண்டிப்பா எனக்கு கமெண்ட்ல அனுப்புங்க. Same organza saree and this one is also organza. மீதி இருக்கிறது எல்லாமே வந்து சாஃப்ட் சில்க். நீங்க நிறைய பேர் சாஃப்ட் சில்க் கேட்டுட்டே இருந்தேன். இந்த பாருங்க, சாஃப்ட் சில்க்குன்னா இங்க பாருங்க, இங்க இந்த மாதிரி டச் பண்ணும்போது என் கூட வருது.
இந்த மாதிரி சாஃப்ட் சில்க். இது சாஃப்ட் சில்க்னா நீங்க இந்த மாதிரி கிழிஞ்சாலும் அது கிழிஞ்சு போவாது. நீங்க எவ்வளோ வேணாலும் ட்ரை பண்ணுங்க, அதோட குவாலிட்டி அவ்வளோ பெட்டரா இருக்கு. இந்த குவாலிட்டி நம்ம எதுக்கு அஷ்யூர் பண்ணணும்னா, இது எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங் தான். அதுக்கு தான் நம்ம இந்த குவாலிட்டியோட நம்ம அஷூரன்ஸ் தரோம். நம்ம தரும்போது இப்போ ஒரு ஹோல்சேல் கம்பெனியில் நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த சாரி கிழிஞ்சு போனாலும் அவர் கேரண்டி கொடுக்க மாட்டார். அவர் என்ன சொல்லுவேன், நம்ம வந்து இன்னொரு மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து பர்ச்சேஸ் பண்றேன், எங்களுக்கு தெரியாது, நீங்க டைரக்ட் போய் நீங்க பண்ணுங்க, இல்லைன்னா ஆஹ் என்ன சொல்றேன், இதுக்கு நான் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி தருவேன், அந்த மாதிரி உங்களுக்கு ஒன்றும் சொல்ல மாட்டேன். என்ன சொல்லுவேன்னா, நீங்க அது ஏதாவது பண்ணிட்டு தான் அது கிழிஞ்சு போவேன்னு அவர் சொல்லுவேன். பட் நம்ம அதுக்கு அஷூரன்ஸ் என்ன தரோம், எங்களோட சாரி அந்த மாதிரி கிழிஞ்சு போகாது. இது சிங்கிள் யூஸுக்குள்ள சாரி இல்லை. நீங்க இவ்வளோ ரேட்டு, இவ்வளோ இவ்வளோ ப்ரைஸ் நீங்க பே பண்ணி நீங்க சாரி பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த குவாலிட்டி நம்ம அஷூரன்ஸ் தரோம். அந்த குவாலிட்டியோட நம்பிக்கை எனக்கு இருக்கு, கேசரியா டெக்ஸ்டைல் கம்பெனியோட ஒவ்வொரு கஸ்டமர்ஸுக்கும் இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் டைம்ல பர்ச்சேஸ் பண்ண நீங்க பர்ச்சேஸ் பண்ணதுக்கு நீங்க ட்ரை பண்ணிக்கணும்னா ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பர்ச்சேஸ் பண்றதுக்கு அப்புறம் குவாலிட்டி உங்களுக்கு எல்லாமே அஷூரன்ஸ் கிடைச்சிடும். இது பாருங்க, சில்கில் புது ஒரு வெரைட்டி வந்திருக்கு. இதுவும் சாஃப்ட் சில்க் தான், லீஃப் கன்செப்ட் தான் வருது. ஃபுல்லா சாரி இந்த மாதிரி ஒரு பெரிய லீஃப் இருக்கு, சின்ன லீவ்ஸ் இருக்கு. சாரி வந்து எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா இது கிழிஞ்சு போகிற டைப் இல்லை. சில்க் சாரியில குவாலிட்டியான ப்ராடக்ட் தான் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்றோம். சேம் டு சேம் கான்செப்ட்ல இன்னொரு டிசைனு, அந்த டிசைன் வேற, இந்த டிசைன் வேற. இதுல ஒரு ஃப்ளவர் தான் வருது, பெரிய ஃப்ளவர் அண்ட் சின்ன ஃப்ளவர். பட் இது கேரளாவில் சொல்லுவேன் இது செம்பருத்தி பூன்னு, தமிழ்நாட்டில் என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியாது. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, இந்த ஃப்ளவருக்கு என்ன சொல்லுவேன்னு. ஓகே, this வந்து காட்டன் சில்க்கு. காட்டன் சில்கில் ஃப்ளவர் டைப்பில் இந்த சைடில் பெரிய பார்டர், அந்த சைடில் சின்ன பார்டர். சாரி ஃபுல்லாக இருக்கிறது இந்த மாதிரி ஃப்ளவரு. பேக்ரவுண்டு வந்து ஃபுல்லாக கோல்டன் பேக்ரவுண்டு தான் கொடுத்துருக்கேன். இங்கே பல்லு நான் உங்களை காமிக்கிறேன், முந்தானின்னு சொல்லுவேன். இதுதான் பல்லு. ஃபுல்லாக ஒரு என்ன சொல்ல ராயல் லுக்கில் இருக்கிற பல்லு. அண்டு பிளவுஸ் பீஸ் காமிக்கிறேன்.
कौन सी रेंज का है? साढ़े सात कॉन्ट्रास्ट ब्लाउज, कॉन्ट्रास्ट
இதுதான் பிளவுஸ் பீஸ் பாருங்க. ஒரு ரெட்டிஷ் பிளவுஸ் பீஸ் வருது.
ये डिजाइन है, एक
சாரியோட மேட்சிங் பிளவுஸ் பீஸ் தான் கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணிட்டே இருக்க. ஸோ நம்ம அதில் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இப்போ தீபாவளி சேல்ஸ் நடக்குது.
रिच लुक देता है।
This one is also an organza saree. ஆனால் ஒர்கன்சா சாரியில் கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கு. கோல்டு இதில் வந்து ஃபுல்லாக கோல்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். முந்தானி ஃபுல்லாக கோல்டிஷ் தான் பண்ணியிருக்கேன்.
சாரியில வெரைட்டி வேணும்னா நீங்க எதுக்காக நீங்க வெயிட் பண்ண எனக்கு தெரியல. Kesaria Textile Company இருக்கிற saree வந்து நீங்க எல்லாமே ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம் இங்க வ வரும்போது. இல்லைன்னா நீங்க ஆன்லைன்ல கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். என்னோட நம்பர் அங்கே கொடுத்து இருக்கு, அதில் காண்டாக்ட் பண்ணுங்க. காண்டாக்ட் பண்ணால உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே ப்ராடக்ட் வைஸ், உங்களுக்கு ரேட்டு வைஸ், செட்டு வைஸ் உங்களுக்கு நான் ப்ரொவைட் பண்றேன். ஓகே, ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பாருங்க. பார்த்துட்டு யாருக்கு சில்க் சாரியோட கலெக்ஷன் ரெக்குயர்மெண்ட் இருக்கு அவருக்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனல் மஸ்ட்டாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் மஸ்ட்டாக கொடுங்க. நான் சொன்ன மாதிரி கமெண்ட் எனக்கு போடுங்க. எந்த ஊரில் நான் என்னென்ன கேள்வி கேட்டிருக்கோ அதோட பதில் எனக்கு நீங்கள் தந்தா போதும். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।